இந்த சூனாப்பானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க வா,
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விடுறா. போ போ, கூட்டம் போடாத, போ. போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
இந்த போட்டியில கலந்துக்கிட்டு வெற்றி பெறுறதுங்கிறது வந்து முக்கியம் இல்ல. இந்த விழிப்புணர்வு ஓட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த ஓட்ட தூரத்தை நிறைவு செஞ்சாலே அதுவே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு. தற்பொழுது திருமணமான பெண்களுக்கான 1.5 கிலோமீட்டர் ஓட்டம் துவங்கிவிட்டது.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
பெண்கள் யாரும் விழுந்துருவீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பதக்கங்களும் திருமணமான பெண்கள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது, மதுவும் புகையும் மக்களுக்கு பகை என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உங்களுடைய தேரோடு தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
அவசரம் இல்ல, எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு, மெடல் இருக்கு, சான்றிதழ் இருக்கு. நீங்க அடைய வேண்டிய தூரத்தை மெதுவா ஓடி வந்தா தான் ரீச் பண்ண முடியும். நீங்க வேகமா ஓடி வந்தீங்க அப்படின்னா அந்த தூரத்தை கடக்க முடியாது.
அப்படியே நிப்பாட்டிருங்க.
அதனால கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சுற்று வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான போட்டி, ஏழாவது சுற்று போட்டி.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
நிதானமா ஓடுவாங்க, நிதானமா ஓடி வந்தா தான் உங்களுடைய எல்லையை நீங்க கடக்க முடியும். மெதுவா ஓடுவாங்க. கேமராமேன் போட்டோக்காரரை தவிர டூ வீலர் யாரும் ஓட வராதீங்க.
இதெல்லாம் எடுத்து போயிடுவோம்.
இங்க உங்க வண்டி வரட்டும்,
இல்லடா, அது 719 யாரா அது? 519 யாரா? கிடையாது. நம்மளோட பக்கம் ஓடிக்கிட்டு கிடக்கு.
போங்கண்ணே போங்கண்ணே, உங்களை பார்த்தா தானே வீட்டுக்காரமா வருவாங்க. போங்கண்ணே, என்கரேஜ் பண்ணுவோம்ண்ணே. போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே, முன்னாடி போயிருங்கண்ணே.
இந்த முக்கா பரலாங்க இருக்கு.
என்ன மோத்த திருப்பிட்டாங்க?
அதானே
புழுதி பறக்கும் போக்கஸ் அவுட் ஆகுது.
அடிவாரம் போச்சு, அப்புறம் விரசு குறைஞ்சு போச்சு. கார்த்தி 579 பாரு, 579 கார்த்தி 579 பாரு.
நடக்கலாம். வேகமா ஓடி வாங்காம நிதானமா வந்தீங்கன்னாவே நீங்க வேண்டிய இலக்கை அடையலாம். எல்லாரும் வந்துடலாம், ஓடி வந்துடலாம், எல்லாரும் வந்துடலாம். முதலாவதாக பாகனேரி, இரண்டாவது
ஓட்டம் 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 ஓடும் போது பேசுறதே பெரிய விஷயம், ஓடுறதே பெரிய விஷயம்.
நாமனூர் லட்சுமிபுரம்.
நீங்க எங்க இருக்கா?
முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக நாமனூர் லட்சுமிபுரம், மூன்றாவதாக பாகனேரி,
லட்சுமிபுரம் லட்சுமிபுரம்.
லட்சுமிபுரம் லட்சுமிபுரம் லட்சுமிபுரம்.
நான்கு லட்சுமிபுரம், நாமனூர் லட்சுமிபுரம்.
போடுறேன் போடுறேன்.
தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஏழாவது சுற்று 45 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டி. தற்சமயம் முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக நாமனூர் லட்சுமிபுரம். இந்த டூ வீலர் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் நின்னு வாங்க, யாரும் தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. 45 வயதுக்கு உட்பட்டவர்கள், சாரி 45 வயதுக்கு உட்பட்டவர்கள். முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக நாமனூர் லட்சுமிபுரம், மூன்றாவதாக நாமனூர் லட்சுமிபுரம், நான்காவதாக
எங்க போகணும்?
பாகனேரியா.
திரும்பி சுத்தி வரணுமா?
45 வயதுக்கு உட்பட்ட ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டி.
அண்ணே அப்ப அப்படியே நிக்கட்டும், அப்படியே ஓரம் கட்டி பாட்டிங்க.
நிதானமா வாங்க, எல்லாரும் நிதானமா வந்தீங்கன்னா உங்களுடைய எல்கையை அடைஞ்சிடலாம், உங்களுடைய இலக்கை எட்டிவிடலாம். முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக நாமனூர் லட்சுமிபுரம்,
அக்கா கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
மூணாவது மூர்த்தி கேட்டோம்.
அக்கா மூணா எந்த இருக்கா?
தண்ணி தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? தண்ணி கொடுங்க.
மூணாவது தண்ணி கேட்கறாங்க தம்பி, டூ வீலர்ல இப்படி வரலாமா?
காணார் கோயில்
டூ வீலர்ல வந்து தண்ணிலாம் கொடுக்க மாட்டீங்க.
6 7 பூரா பானேரி போட்டுப்பா. அப்படியே போயிருமா?
ஆ போட்டு இந்த இருங்க, இந்த வரட்டும் வரட்டேன் வரட்டேன்.
போமா?
ஆ போட்டனே.
தண்ணி கேட்கறாங்க, தண்ணி குடிக்காதீங்க, தண்ணி வேணா வாங்கி மேல ஊத்திக்கங்க. தண்ணிக்கு தூக்கி பாருங்க. வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. பெண்கள் ரொம்ப ஆர்வமா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி தெளிங்க, தண்ணி தெளிச்சு விடுங்க.
காளையார் கோயில், காளையார் கோயில், காளையார் கோவில், காளையார் கோவில், காளையார் கோவில்.
இரண்டாவதாக காளையார் கோவில். தம்பி நீ நின்று, தம்பி தண்ணி கொடுத்துட்டு நின்று, இல்ல தள்ளி வந்து நின்னுக்க முன்னாடி. தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏழாவது சுற்று பெண் 45 வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டியிலே முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக காளையார் கோவில், மூன்றாவதாக நாமனூர் லட்சுமிபுரம், நான்காவது நாமனூர் லட்சுமிபுரம்.
போடுறேன் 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 போட்டு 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 வந்துட்டாங்க.
ஏழாவது சுற்று விளையாட்டு போட்டி. அண்ணே இந்த டூ வீலர் கொஞ்சம் தள்ளி பாடுங்க.
இந்த பக்கத்துல வந்துட்டாப்ல. ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாவது சுற்று தொடர் ஓட்ட போட்டி. முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக காளையார் கோவில், மூன்றாவதாக நாமனூர் லட்சுமிபுரம், நான்காவதாக நாமனூர் லட்சுமிபுரம். தொட்டுவிடம் தூரம் தான் வந்துருங்க. வாங்க வாங்க வாங்க. மனதில் உங்க முடியாத எதுவும் இல்லை. மனமும் புகையும் மக்களுக்கு பகை. மரம் நடுவோம், மழை பெறுவோம்.
போட்டு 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 போடுறேன் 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 போடுறேன்.
முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக காளையார் கோவில், மூன்றாவதாக நாமனூர் லட்சுமிபுரம்.
அண்ணே பாத்துறேன் பாத்துறேன், மேலே அடிச்சிடறேன்.
முதலாவதாக பெண்கள் பிரிவு நடைபெற்ற போட்டியில் பாகனேரி வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகனேரி முதல் பரிசு. 3 நாமனூர், நாலாவது தெரியல, 5 நாமனூர் லட்சுமிபுரம், 6 பாகனேரி, 6 பாகனேரி, 7 8 சிறுவம்பட்டி, 7 பாகனேரி, 8 சிறுவம்பட்டி, 9 பாகனேரி, 8 சிறுவம்பட்டி, 10 20 இருக்கா? சரி சரி சரி, போங்க போங்க போங்க. 10வது இவங்க வர்றது 10வது நினைக்கிறேன். கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கு வீராங்கனைக்கும் வாழ்த்துக்கள். 11 பாகனேரி, 12 பூங்காட்டிப்பட்டி, 13 பாகனேரி, 14 பாகனேரி, 15 பாகனேரி, 16 பாகனேரி, 17 பாகனேரி, 18 பாகனேரி, 20 பாகனேரி. போட்டியில் கலந்து கொண்ட அத்தனை மகளிருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த போட்டியில் அனைத்தையும் சிறப்பாக நடப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் கமிட்டி இருக்கு. சிலவங்க இடையில இருந்து ஓடி போயிடுறாங்க. அதான் இந்த ஒரு தப்பான பழக்க வழக்கம். இந்த ஓடிக்கு வர்ற நம்ம அம்மா மகளுக்கு எல்லாரும் வந்து சிரமங்களுக்கு உற்சாகப்படுத்துங்க. வாங்க வாங்க வாங்க, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதற்கு அடுத்தபடியாக 45 வயதுக்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கான மாரத்தான் ஓட்டம். மதுவும் புகையும் மக்களுக்கு பகை, மரங்களை மக்களை மரங்கள் என்கிற வகையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வா வா, இன்னும் கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம்.
கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, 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 நன்றி.
கொஞ்சம் தூரம் ஓடு ஓடு.